தவெக சார்பாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேட்புமனு ஒரே மணி நேரத்தில் 10,000 வேட்புமனு வித்துருக்கு தெரியுமா அப்படின்னு நேற்று அந்த நிர்மல் குமார் ரொம்ப சந்தோஷப்பட்டு பேட்டி கொடுத்தாப்புல. அந்த தாவேக்காரங்கெல்லாம் அது எக்ஸ் தளத்தில் பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, ஒரு மணி நேரத்தில் எத்தனை ஆயிரம் வேட்புமனுக்கள் வித்ததெல்லாம் இருக்கட்டும், அந்த வேட்புமனு வாங்கி தேர்தலில் போட்டியிட போற அந்த கட்சிக்காரங்க இதை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தோம்னா அதுல அதிர்ச்சி தான் மிஞ்சுது. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல இருக்கிற ஒரு சில டிவிகே பொறுப்பாளர்கள்ட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன்ல கண்டஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு தொகுதிக்கு 25 லட்சத்துலேருந்து 50 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க. அப்படி பணம் கொடுத்தா மட்டும்தான் சீட்டு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு முக்கியமாக தலைமையிடத்தில் இருக்கிற ஒரு சில பேர் பேசுறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது ரெண்டு பேர் இப்படி சொல்லிட்டாங்க நான் கேட்டு. அதாவது டிவிகே சார்பாக கண்டஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலே 25 லட்சத்துலேருந்து 50 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்களாமா. பொதுவாக தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னா பெரிய பணம் வேணும். இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி கட்சிகளில் ஒருத்தங்க சீட்டு கேட்குறாங்கன்னாக்கா உங்களால் எவ்வளவு செலவு பண்ண முடியும் அப்படிங்கிறத கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சீட்டே கொடுக்குறாங்க. அவர் நல்லவரா கெட்டவரா, தொகுதியில் செல்வாக்கு உள்ளவரா, சாதி பலம் படைச்சவரா, இதெல்லாம் பழைய தகுதிகள். இப்போ அதோட சேர்த்து செலவு பண்ண தகுதி இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்க ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு பெரிய கட்சியில சீட்டு வாங்கின ஒருத்தர், தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் சீட்டு வாங்கும்போது ஒரே நாளில் 2 கோடி ரூபாய் பணத்தை கட்சி ஆபீஸ்ல கொண்டாந்து காட்டணும், பிசிக்கலா அந்த கேஷை காட்டணும் அப்படின்னு அவருக்கு சொல்லி அவர் ஒரே நாளில் 2 கோடி ரூபாய் ரெடி பண்ணார். நானும் கூட தான் இருந்தேன். அதனால இந்த 10 வருஷமாவே இப்படிப்பட்ட ஒரு பண்பாடு தமிழ்நாடு எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல பழக்கமாயிடுச்சு. ஸோ இது வேற, சீட்டு கொடுத்த பிறகு செலவு பண்றதுக்கு பணம் இருக்கா அப்படிங்கிறது அது வேற, மாறா சீட்டு வாங்குறதுக்கே பணம் அப்படின்னு இங்கே டிவி கேட சொல்றாங்க. இந்த போக்கும் கூட மற்ற கட்சிகள்ல இருக்குது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட கட்சியில எனக்கு சீட்டு வேணும் அப்படின்னா யாரையோ ஒருத்தரை காக்கா பிடிச்சி இத்தனை லட்சம் இத்தனை கோடி அப்படின்னு கொடுத்து சீட்டு வாங்குறதெல்லாம் இருக்குது தான். பட் அது தனிப்பட்ட நபர்களோட முயற்சியால் நடக்கிறது. இப்போ எனக்கு சீட்டு வேணும், நான் வந்து இப்போ தஞ்சாவூர் தொகுதியில் கண்டஸ்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறேன், எனக்கு சீட்டு வேணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வகையில் யாரையோ கையை காலை விழுந்து காசை கொடுத்து நான் தனிப்பட்ட வகையில் முயற்சி செஞ்சு சீட்டு வாங்குறதுக்காக செலவு பண்ணுறது தனி கணக்கு. மாறா ஒரு கட்சியோட மேல்மட்டத்திலிருந்து எல்லா தொகுதியிலையும் தொகுதி வாரியாக உனக்கு சீட்டு வேணும்னா இத்தனை லட்சம் அப்படின்னு ஒரு பொருளை விற்கிறது போல வியாபாரம் பண்ணுறது போல இப்படி கண்டஸ்ட் பண்ணுறதுக்கான சீட்டையே விற்க தொடங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு தொகுதிக்கு இப்படி 50 லட்ச ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டாக்க இப்போ 234 தொகுதியிலையும் டிவிக்கே இப்போ இருக்கிற நிலைமையில தனியாக தான் கண்டஸ்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது இப்போது சுச்சுவேஷன். இன்னும் எலெக்ஷனுக்கு 2-3 மாதம் இருக்குது அப்படின்றதுனால நிலைமை எந்த நேரமும் மாறலாம். ஒருவேளை வேற சில கட்சிகள் கூட்டணியில் இணைஞ்சு ஒரு 150 தொகுதியில தான் டிவிகே கண்டஸ்ட் பண்ணுது அப்படின்னு நிலைமை வந்துச்சுனாக்க 150 × 75 லட்சம் 50 லட்சம் எவ்வளவு, இது கிட்டத்தட்ட அதுவே 75 கோடி ஆகுது.
இன்னும் தொகையில் முன்ன பின்ன இருக்குன்னு வைங்களேன். இது எந்த அளவுக்கு உண்மை? யாரோ ஒரு மேலிடத்து நிர்வாகி யாரோ ஒரு சில மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட உனக்கு சீட்டு வேணுமாப்பா, இவ்வளோ பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்க, அப்போ தான் சீட்டு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பேச போக அது ஒட்டுமொத்த ஏரியாவிலையும் சீட்டு வேணும்னா காசு கேட்குறாங்கன்ற மாதிரி பரவிடுச்சா, இல்லை ஒட்டுமொத்தம் அப்படி தான் கேட்குறாங்களா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் அப்படிப்பட்ட பேச்சு அந்த கட்சிக்குள்ளே உழவுது அப்படின்றது ஒரு பக்கம் உண்மை. இதில் முக்கியமாக அந்த கரூர் கூட்டத்திலையும் சரி, அதுக்கு முன்னாடி டிவிகே சார்பாக வெவ்வேறு மாவட்டங்கள் நடத்தப்பட்ட கூட்டங்கள்லையும் சரி, கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு தலைமையிலேருந்து எந்த வகையிலையும் பணம் சப்போர்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு அந்த கட்சிக்காரங்க பல தடவை சொல்லிட்டாங்க, வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செலவெல்லாம் அந்தந்த ஊரில் இருக்கிற கட்சிக்காரங்க தான் பார்த்துக்கிறாங்க. இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரியான கட்சிகளில் ஒரு ஊரில் பெரிய மாநாடு அப்படின்ற மாதிரி கூட்டம்லாம் போடுறாங்கன்னா மேலிடத்துலேருந்து அதுக்கு பெருந்தொகை கொடுப்பாங்க. ஏன்னா ரெகுலர் கூட்டம் போக மாநாடுங்கிறது அதிக செலவு பிடிக்கக்கூடியது. ஸோ அந்த செலவை மேலிடத்துலேருந்து ஷேர் பண்ணிப்பாங்க. ஆனால் டிவிக்கிலேருந்து லாஸ்ட்டாக நடத்தப்பட்ட அந்த விக்கிரவாண்டி, மதுரை, அரியலூர், திருச்சி, நாகப்பட்டினம், கடைசியாக கரூர், இந்த மாதிரி மாவட்டங்கள் நடந்த எல்லா கூட்டங்களுக்குமான செலவை அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் தான் ஏற்றிருக்கிறாங்க. இதை பற்றி இந்தியன் எக்ஸ்பிரஸில் கூட அந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. அந்த கரூர் மாவட்ட செயலாளராக இருந்தவர் தான் 10-15 லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த கூட்டத்துக்கு செலவு பண்ணியிருக்கிறார். இப்போது மற்ற கட்சிகள் போல கிடையாது டிவிக்கில் உள்ள நிர்வாகிகள். மற்ற கட்சிகளில் அது டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி, கட்சியில் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்னு பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா இத்தனை வருஷம் அரசியல் அதிகாரத்தில் இருந்த கட்சி எத்தனையோ வகை கொள்ளைகள், ஊழல்கள் எல்லாம் செஞ்சு கோடிக்கணக்கில் பணம் வச்சிருப்பாங்க, கான்ட்ராக்டில் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு செலவு பண்ண கைவசம் காசு இருக்கும். அடுத்து வர்ற தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்ற உத்தரவாதம் இருக்கும். இப்படி எல்லா வாய்ப்புகளும் அவங்களுக்கு இருக்குது. பட் டிவிகே அப்படிங்கிறது இப்போதான் அந்த கட்சி வந்திருக்குது. இது வரைக்கும் ரசிகர் மன்ற தலைவர்களாக இருந்தவங்க இப்போ கட்சி தலைவர்களாக ஆயிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாரு? அந்தந்த ஏரியாவில் சிறு குறு தொழில் செய்கிறவங்க, ஏதாவது வேலை பார்க்குறவங்க, இந்த அளவில் தான் இருப்பாங்க. மிகப்பெரிய செல்வந்தர்கள் யாரும் அந்த கட்சியில் கிடையாது. இப்போ அவங்கள்ட்ட போய் சீட்டு வேணும்னா 20 லட்சம் கொடு, 50 லட்சம் கொடு அப்படின்னா அவங்க எங்கே போவாங்க? இந்த காரைக்குடியில் ஒரு டாக்டர், மதுரையில் ஒருத்தர், இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க டிவிகேவிலேயே கொஞ்சம் பணம் படைச்ச செல்வாக்கான புகழ்பெற்றவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்க கொடுப்பாங்களா இருக்கும். அதை தவிர மற்றவங்களுக்கு இந்த தொகை உண்மையிலேயே மிக பெருசு. இத்தனை வருஷம் விஜய் ரசிகர் மன்றம் அப்படி இப்படின்னு பின்னாடி சுற்றி இருந்துட்டு இப்போ திடீர்னு கட்சின்னு ஆரம்பிச்சிருக்காரு. அதில் ஏதோ ஒரு அரசியல் தேர்தல் பதவின்னு உள்ளே போயிடலாம் அப்படின்ற கனவோடு இருந்தவங்களுக்கு இப்போ இந்த வசூல் வேட்டை அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சி. இதை பற்றி டிவிக்கே தான் கிளாரிஃபை பண்ணணும். இல்லை அப்படி எதுவும் இல்லை, நாங்கள் சீட்டு கொடுக்கறதுக்காக காசெல்லாம் வாங்குறதில்ல, யாரும் அப்படி கொடுத்து ஏமாற வேண்டாம் அப்படின்னா அது டிவிகே தான் அதை கிளாரிஃபை பண்ணணும். இதை நேரடியாக விஜயே தலையிட்டு இந்த காசை வசூலிக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்ல வரல. மாறா அந்த மேல்மட்டத்தில் இருக்கிற யாரோ சில நிர்வாகிகள் கூட தன்னிச்சையா இதை செய்யலாம். எப்படி இருந்தாலும் இந்த வரப்போற சட்டமன்ற தேர்தலில் டிவிகே ஜெயிக்குதோ இல்லையோ ஒரு ப்ராமிசிங் ஃபோர்ஸாக வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அப்போ இத்தனை வருஷம் நம்ம ரசிகர் மன்றத்தில் இருந்துட்டோம், இப்போ தலைவர் கட்சிக்கு வந்திருக்கிறாரு, கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புறவங்களுக்கு இப்போ இந்த வசூல் வேட்டை மிகப்பெரிய பிரச்சனையா உருவெடுத்திருக்குது.